சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். இந்த Nattuads மூலமாக நான் அறிமுகமாகிறேன். பழனி கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி அவரால் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த பலன் அடைஞ்சதில் நானும் ஒருவன். என்னுடைய பேர் வந்து அருப்புக்கோட்டை நட்ராஜ். ஐயனோட புகழை பற்றி பரம்புறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஐயன் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு தொழில் அதிபர்களாக இருக்கட்டும், பாமர மக்களாக இருக்கட்டும், விவசாய குடும்பத்தில் இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு மருத்துவத்துறையில் டாக்டர்களாக இருக்கட்டும், அட்வொகேட்டாக இருக்கட்டும், போலீஸ் துறையாக இருக்கட்டும், எல்லோருக்கும் ஐயன் வந்து நல்லதே பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஒரு நல்ல விஷயத்தில் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ நான் கொடுத்துறேன் எங்கள் ஐயனை பற்றி. எங்கள் ஐயன் வந்து எப்பயுமே வந்து பாருங்கள் ஜம்முன்னு இருப்பார். எங்கள் ஐயனை பற்றி நான் பேசணுன்னா நான் ஐயனை பற்றி ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பேன். ஏன்னா நமக்கு ஐயன் வந்து எல்லாமே நல்லதாங்க பண்ணுறாரு. நம்ம ஐயன் வந்து நமக்கு நல்லது பண்ணும்போது ஐயனை பற்றி நம்ம நல்லதே சொல்லி ஆகணும், சரியா இல்லைங்களா? இது ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ராஜவர்மன் ஒரு நண்பர், ஒரு அண்ணன் வந்து கணக்கம்பட்டியார் கூட நிறைய தூரம் ட்ராவல் பண்ணார். கடைசி வரைக்கும் அவர் தான் இருந்தவர். அவர் ஒரு பதிப்பு ஒன்று சொல்லியிருந்தார். வாய் பேச முடியாத ஊமை பையனுக்கு வந்து நம்ம ஐயா வந்து வாய் பேச வச்சு அதில் தான் இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டாராக இருந்தார். அதாவது நிறைய டாக்டர்களால் பார்த்து கைவிடப்பட்ட கேஸ். பிறவிலேருந்தே வாய் பேச முடியாத ஊமை பையனை வந்து நம்ம ஐயன் வந்து வாய் பேச வைக்கிறார். அதாவது சென்னையில இருந்து பழனி நோக்கி வந்துட்டு இருக்காங்க காரில். அப்போ கணக்கம்பட்டி தாண்டும் போது ஐயன் வந்து வண்டியை வழிமறித்து நிப்பாட்டுறாரு. வண்டியை நிப்பாட்டுறா சொல்லும்போது அந்த டிரைவரு வண்டியை நிப்பாட்டிடுறாரு. அதில் ஒரு குடும்பத்தினர் வந்து தன்னுடைய பிள்ளை, அந்த பிள்ளைக்கு வாய் பேச முடியாது, பிறவி ஊமை. அந்த பையனுக்கு பார்த்து தான் வண்டி நிப்பாட்ட சொல்கிறாரு. இவங்க ஏன்னா ஒரு கிறுக்கன் வந்து வண்டி நிப்பாட்ட சொல்கிறாரு. ஏன்னா ஐயனை வந்து ஜம்முன்னு நம்மளை மாதிரி கோட் சூட்டு இதெல்லாம் போட்டது கிடையாது, நார்மல் ட்ரெஸ் போட்டதெல்லாம் கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த பச்சை வேட்டி தலப்பா கட்டியிருப்பார், அழுக்கு மூட்டையை வந்து கட்டியிருப்பார். இதுதான் நம்ம ஐயன் வந்து எப்பயுமே இருக்கிற ஸ்டைல். அப்போ வண்டியை நிப்பாட்டி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வா சொல்லியிருக்காரு. அதுவும் போக சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் பணம் தர்றோம் சாமி, நீங்களாம் போய் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க சொல்லும்போது பக்கத்தில் இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, எங்க ஐயன் வந்து காரணம் இல்லாமல் எதுவும் கேட்க மாட்டார், அப்போ உங்களை வந்து காரணத்தோடு தான் கேட்டிருக்காரு, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க சொல்லும்போது பக்கத்தில் போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே அவங்களே இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னு இருக்காரு. ஏன்னா சிக்கன் பிரியாணி தானே, ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா கொதிக்க கொதிக்க சாம்பார் சாதம். அப்போவே அவங்களுக்கு ஒரு சிம்டம் தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டலில் வந்து பார்க்கும்போது சிக்கன் பிரியாணி கொடுக்க போகிற சாம்பார் சாதத்தை கொடுத்துருக்கலாம், அந்த ஐடியாவில் அவங்க நினச்சிருக்காங்க. சரி, அவர் பிள்ளைக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டு எல்லோருக்கும் ஒவ்வொரு வாய் கொடுத்துருக்காரு அவர் கைப்பட. பக்கத்தில் இருந்த அந்த ஊர் மக்கள் எல்லோருமே வந்து கைப்பட ஐயனுடைய கையால் வாங்குறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி ஐயாவோட கையால் சாப்பிட்டதில் நிறைய பேர் பெரிய பெரிய ஸ்டார்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ எனக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா ஐயனுடைய ஜீவ சமாதியில் நானும் நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ எல்லோருக்கும் ஒவ்வொரு வாய் கொடுத்துருக்காரு, எல்லோரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு அந்த காரு ட்ராவல் ஆகிட்டு இருக்கு பழனி நோக்கி. பழனி பக்கத்தில் போகும்போது எதிரில் ஒரு யானை வந்திருக்குது. ஒரு யானை வர்றதை பார்த்து இந்த பையன், அம்மா யானை போகுது, அம்மா யானை போகுது சொல்லும்போது இங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க, அண்ணே நீங்கள் பேசுனீங்களா அண்ணே டிரைவர்கிட்ட கேட்கும்போது, நம்ம நான்லாம் பேசுகிறோமா, உங்கள் பையன் தாம்மா பேசுகிறேன். ஏன்னா கிடைச்ச சர்ப்ரைஸ். ஏன்னா யானை போகுதுன்னு சொன்னது டிரைவர் சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷம் கிடையாது. அந்த வாய் பேச முடியாத ஊமை பையன் சொன்னதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு ஐயனுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிட்டு பழனி முருகனே வந்து ஐயன் மூலமாக வந்திருக்காரு சொல்லி திரும்ப வந்து பார்த்துருக்காங்க. ஐயன் அங்கே இல்லை. ரெண்டு அங்கேருந்து கோம்பை கடுக்கு எல்லாம் போய் பார்த்துட்டு ஐயனோட நல்ல தரிசனம் முடிச்சு போயிருக்காங்க. இன்னைக்கு அவரோட தீவிர பக்தங்களாக இருக்காருங்க. இன்னைக்கு கோம்பை காடுன்னு இல்லை, ஜீவ சமாதின்னு இல்லை, ஐயன் நடந்த இடங்கள்ல பாருங்க அவ்வளோ கூட்டம், நிறைய விஐபிகள், நடிகர்கள், நடிகைகள், அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள், பாமர மக்கள், விவசாய குடும்பத்தில் இருந்தவங்க, அட்வொகேட்டு, போலீஸ்காரங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து குமிறதுக்கு பாருங்க. அதாவது நம்ம கஷ்டம்னு வந்தால் தாங்க நம்ம கோயில் பக்கம் போகிறோம், சரி இல்லைங்களா? ஒரு பெரிய பெரிய பணக்காரனாக இருக்கட்டும், டெய்லி ஆச்சா ஒரு 50,000 2 லட்சம் 3 லட்சம் டெய்லி வருமானம் வந்துகிட்டே இருக்கட்டும். இந்த ஜீவ சமாதிக்கெலாம் வந்துட்டு போகிறதுக்கு அவங்க டயம் இருக்காது. ஏன்னா கோயிலை வந்து அவங்க வீட்டில் வச்சுக்கிடுவாங்க. இன்னைக்கு கஷ்டம்னு வந்தால் தான் எல்லாரும் வர்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பெரிய பெரிய மினிஸ்டர்லேருந்து விஐபிலேருந்து எல்லாரும் இங்கே இன்னைக்கு வந்துட்டு போகிறாங்க. நீங்கள் வந்துட்டு போங்க, வந்துட்டு போனாலே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களை ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். பாய்.